அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு சிம்மம், சிம்மராசி நேயர்களோட வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், என்னென்ன தசாபுத்தி நடக்கும் உங்களுக்கு, நட்சத்திரத்துக்கு உண்டான குணம் என்ன? அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் மகம், pooram, உத்தர நட்சத்திரத்தில் தான் இருப்பீங்க. இந்த மூணு நட்சத்திரத்துக்கு உண்டான கேரக்டர் என்ன, நீங்கள் என்ன தெய்வத்தை வழிபட்டால் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும், என்ன தெய்வத்தை வழிபடலாம், அதே மாதிரி உங்களோட அதிர்ஷ்ட கிழமை என்ன, உங்களோட அதிர்ஷ்ட நம்பர், லக்கி நம்பர் என்ன, லக்கி கலர் என்ன, எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தெளிவாக பார்த்துடலாம். சரிங்களா? சிம்மம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் ராசி, காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசி சிம்ம ராசி. ஒரு நல்ல ஒரு ராசிங்க இது. சரிங்களா? ஏன்னா சூரியனோட ராசி சிம்மம். வெளிச்சம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் தான், நெருப்பு கிரகம்னாலே அது சூரியன் தான், ராஜ கிரகம்னாலே அது சூரியன் தான். சரிங்களா? ஏன்னா நவகிரகங்களே வந்து பார்த்தீங்கன்னா ராஜான்னு சொல்லுவாங்க சூரியன். உலகத்துக்கே பிரபஞ்சத்துக்கே இந்த வெளிச்சம் கொடுக்குற பிளானட் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் தான். சூரியன் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது, உலகமே இல்லை, உலகமே இயங்காது. இப்போ அந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனித்துவம் இருக்கும். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா இறக்க குணம் அதிகமாக இருக்கும். ஏன்னா உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்குற கிரகம் சூரியன் தானே. நீங்கள் அடுத்தவங்களை வழி நடத்துறத தான் பார்ப்பீங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா உதவின்னு அவ்வளோ சீக்கிரம் சிம்மராசிக்காரன் கேட்டு போக மாட்டாங்க. கொஞ்சம் கூச்சப்படுவீங்க. அடுத்தவங்கள்ட்ட உதவின்னு கேட்கறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கும். நீங்கள் தான் அடுத்தவங்களுக்கு நல்லா இருக்கணும், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கக்கூடிய ராசியில சிம்ம ராசி தான் ஒரு நம்பர் 1 ராசின்னு சொல்லலாம். அடுத்தவங்களுக்காக உதவி செய்வீங்க, இறக்க குணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும், தானம் தர்மம் பண்ணுவீங்க. உங்களுக்கு இல்லைன்னா கூட அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய ராசி தான் சிம்ம ராசி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தலைமை பண்பு கொண்டவர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டீம் லீடராக இருப்பாங்க. ஒரு ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க பாருங்க சிம்மராசிக்காரங்களாக இருப்பாங்க. ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க பாருங்க சிம்மராசிக்காரங்களாக இருப்பாங்க. ஏதோ ஒரு துறையில் இவங்க வந்து தனித்துவமாக தெரிவாங்க, தனித்துவமாக இருப்பாங்க, கண்டிப்பாக இருக்கும். பிடிவாதக்காரங்களா கோபக்காரங்களா இருப்பாங்க. அடுத்தவங்களை அடக்கி ஆளுமை செய்யக்கூடிய அமைப்பு உங்ககிட்ட இருக்கும் கண்டிப்பாக. அதிகார பதவியில் இருக்க சிம்மராசிக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. சிம்மங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ராஜா. இப்போ இவங்க தானே கிங் மாதிரி, ஒரு கிங் மேக்கர்னு சொல்லலாம் சிம்மராசிக்காரங்களை. ஒரு நல்ல ஒரு ராசி சிம்மராசி. அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும், அடுத்தவங்களும் வளரணும், அடுத்தவங்களும் நல்ல ஒரு பொசிஷனில் வரணும்னு நினைக்கக்கூடிய ராசி சிம்மராசி. உங்களோட குணாதிசயமும் அப்படி தான் இருக்கும். என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா கோவம் பிடிவாத குணம் உங்களுக்கு இருந்தால் கூட, டக்கு டக்குன்னு கோவப்படுறது ஆக்ரோஷப்படுறது இருந்தால் கூட அது அடுத்த நிமிஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதை மறந்துடுவீங்க. இறக்க குணம் அந்த அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க தான் சிம்மராசிக்காரங்க. சரிங்களா? ஏன்னா பிடிவாதம் கோபம் இருந்தால் கூட அந்த கோபம் இருக்கிற இடத்துல தான் ஒரு நல்ல குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ராசிக்காரங்க தாங்க எங்கள் சிம்மராசிக்காரங்களா இருப்பீங்க கண்டிப்பாக. சரிங்களா? இது ஒரு நல்ல ஒரு ராசிங்க. சரிங்களா? அது சிம்மராசிக்காரங்க ஆண்களாக இருந்தால் சரி பெண்களாக இருந்தால் சரி கட் அண்ட் ரைட்டாக நடந்துக்குவாங்க. அடுத்தவங்ககிட்ட கரெக்டாக பேசுவாங்க. ஒரு கம்பீரமான தோற்றம், ஒரு கெத்தாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. பெண்கள் நிறைய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க வேலைக்கு போகிற நிறைய பெண்கள் இருக்காங்க. நிறைய சாதிச்சவங்க இருக்காங்க, சாதிச்சுட்டு இருக்கவங்க நிறைய சிம்மராசிக்காரங்க பெண்கள் இருக்காங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து சிம்மராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா உங்களுக்கு ராகு திசை, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை, இல்லைன்னா வந்து உங்களுக்கு அந்த குரு திசை, ஏதோ ஒரு திசை நடந்துட்டு போயிட்டு இருக்கும் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ நீங்கள் மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னா பிறக்கும் போது கேது திசை, சின்ன வயசுல சுக்கிர திசை முடிச்சிருப்பீங்க. ஒரு சில பேருக்கு சுக்கிர திசையிலே வந்து பார்த்தீங்கன்னா 25 26 வயசுக்குள்ள கல்யாணம் நடந்திருக்கும். பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறவங்களா இருப்பாங்க, இல்லை வீட்டில் பார்த்து அரேஞ்ச் பண்ணி போட்டு டக்குன்னு சின்ன வயசுல கல்யாணம் பண்ணுறவங்களாம் பாருங்க இந்த மக நட்சத்திரக்காரங்களாக தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் முடிஞ்சு சூரிய திசை உங்களுக்கு நடந்து செவ்வாய் முடிஞ்சு இப்போ ராகு திசை. இப்போ 40 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாண்டவங்களுக்கு மேலெல்லாம் உங்களுக்கு ராகு திசை தான் நடந்துட்டு இருக்கும். 40 இயர்ஸ்க்கு மேலே தாண்டவங்களுக்கு உங்களுக்கு ராகு திசை தான் போயிட்டு இருக்கும். அது வந்து என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி அந்த கிரகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கா உங்களுக்கு பாதகமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஜாதகத்தில் அந்த கிரகம் சாதகமாக இருந்தால் உங்களை ஒரு நல்ல வழி கொண்டு போயிடும். பாதகமாக இருந்துச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பாதாளத்தை கொண்டு போய் தள்ளுறதான் பார்க்கும். சரிங்களா? வயசு, அதனால தான் சொல்கிறது வயசு ரொம்ப முக்கியம், தனிப்பட்ட ஜாதகம் ரொம்ப முக்கியம் அடிக்கடி சொல்கிறது. சரிங்களா? இப்போ பூர நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும் போதே சுக்கிர திசை, பிறக்கும் போதே சுக்கிர திசையில பிறந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய திசை, பிறக்கும் போதே சுக்கிர திசை பிறந்து அப்புறம் சூரிய திசை முடிஞ்சு உங்களுக்கு வந்து சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை அப்படியே போகும் உங்களுக்கு. உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போதே சூரிய திசை முடிஞ்சு ரெண்டாவதாக வந்து சந்திர திசை, அப்புறம் செவ்வாய் திசை ஒரு 7 வருஷம், ராகு திசை ஒரு 18 வருஷம் இப்படியே போகுங்க. ஆனால் மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசையை டச் பண்ணிடுறாங்க, சிம்மராசிக்காரங்க டச் பண்ணுற மாதிரி வந்துடுது. அது எந்த அமைப்பில் இருக்குன்னு பாருங்க, ரொம்ப முக்கியம். ஏன்னா வயசுக்கு தகுந்த மாதிரி அப்படியே சில நல்ல பலன் கெட்ட பலன் அப்படி வரும். சரிங்களா? பொதுவாகவே கேதுவோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகவாதி, அது சொல்ல சந்தேகமே கிடையாது. simmarasi மக நட்சத்திரம்னாலே சாமி நம்பிக்கை தான் உங்களுக்கு அதிகம். கடவுளை தான் நம்புவீங்க, தெய்வத்தை தான் நம்புவீங்க. மனுஷனை கூட அவ்வளோ சீக்கிரம் நம்பிட மாட்டீங்க. தெய்வம் தான் எல்லாமே, கடவுள் தான் எல்லாமே, கடவுள் தான் நம்மளுக்கு துணையாக இருப்பாருன்னு நினைக்கிறது இந்த மக நட்சத்திரக்காரங்க. கோயிலுக்குன்னா என்ன வேணால் பண்ணுவீங்க, அடுத்தவங்களுக்கு பண்ணுறீங்களோ இல்லையோ கோயிலுக்காக என்ன வேணால் உதவி பண்ணுவீங்க. அது உங்களோட இயல்பான ஒரு குணம். கோயிலுக்கு டொனேஷன் பண்ணுறது, அன்னதானக்கு டொனேஷன் பண்ணுறது, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு கை வந்த கலை. அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். ஏன்னா கேதுங்கிறது ஒரு நல்ல ஒரு நட்சத்திரம், ஆன்மீகத்துக்கு உண்டான நட்சத்திரமே வந்து பார்த்தீங்கன்னா அது கேதுவோட நட்சத்திரம் தான். அப்போ மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆன்மீகவாதியாக இருப்பீங்க, நல்ல ஒரு ஞானம் கொண்டவங்களா இருப்பீங்க, புத்திசாலியாக இருப்பீங்க, இறை பக்தி இறை வழிபாடு செய்கிறவங்களா இருப்பீங்க. அதெல்லாமே சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். கேதுவோட நட்சத்திரம் மக நட்சத்திரக்காரங்க.
மகம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தைரியசாலியாக இருப்பாங்க, கரெக்டாக நடந்துக்குவாங்க, அடுத்தவங்களை ஆளுமை செய்கிறவங்க, அதிகாரம் பண்ணுறவங்களாம் பாருங்கள் மக நட்சத்திரக்காரங்களாக தான் இருப்பாங்க. பூர நட்சத்திரக்காரங்க அப்படியே ஆப்போசிட், சிரிச்ச முகமாக இருப்பாங்க, கொஞ்சம் ஒரு ஏமாளியாக இருப்பாங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்வாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் தானும் நல்லா இருந்து அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும், அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்தில் பூர நட்சத்திரம் ஒன்று. பூர நட்சத்திரக்காரங்க அவ்வளோ சீக்கிரம் கோவம் வராது. கோவம் வந்து அடுத்த நிமிஷத்தில் மறந்துட்டு போயிட்டே இருப்பாங்க, கலகலன்னு இருப்பாங்க. இவங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும், இவங்களை பார்த்தாலே பிடிக்கும் அடுத்தவங்களுக்கு. ஏன்னா இவங்ககிட்ட ஒரு ஈர்ப்பு தன்மை, ஒரு ஈர்ப்பு சக்தி பூர நட்சத்திரக்காரங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அடிக்கடி டூர் போகணும், ட்ராவல் போகணும், உலகத்தை சுற்றி பார்க்கணும், எல்லாரும் ஜாலியாக இருக்கணும், நம்மளும் ஜாலியாக இருக்கணும், உலகத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கிறதுல இந்த பூர நட்சத்திரக்காரங்களும் ஒன்று. சரிங்களா? கண்டிப்பாக அந்த குணம் உங்களுக்கு இருக்கும். ஒரு ஜாலியான ஆட்கள்னு சொல்லலாம் பூர நட்சத்திரக்காரங்க. ஹாப்பியாக இருப்பீங்க. பண பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பு கொண்டவங்களா இருப்பீங்க. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொகுசு பிரியர், சுகவாசின்னு சொல்லலாம் பூர நட்சத்திரக்காரங்களை. உத்தர நட்சத்திரம், உத்தர நட்சத்திரக்காரங்க பிடிவாதக்காரங்க, கோவக்காரங்க, கரெக்டாக நடந்துக்குவாங்க. simmarasi உத்தர நட்சத்திரத்துக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குங்க. கரெக்டாக நடந்துக்குவாங்க, கட் அண்ட் ரைட்டாக நடந்துக்குவாங்க. ஒருத்தர் பிடிக்கலைன்னா அவங்கள விட்டு ஒதுங்கி வந்துட்டு அவங்கள தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருப்பீங்க. ஒதுங்கி வந்துட்டு ஒதுங்கி நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பீங்க, ஒதுங்கி வந்துடுவீங்க. ஒருத்தர் பிடிக்கலன்னா அவங்கள விட்டு விலகி வந்து உங்கள் வேலையை உண்டு நீங்கள் ஒன்றுன்னு இருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இறக்க குணம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கோபமும் வரும். உங்களை யாராவது ஏமாத்திட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மனசு ஏற்றுக்கவே ஏற்றுக்காது, அவங்கள அடியோட மறந்துடுவீங்க. இதெல்லாமே உத்தர நட்சத்திரத்துக்கு உண்டான குணம். அதுதான் எந்த அளவுக்கு கோபம் இருக்கோ அந்த அளவுக்கு பிடிவாத குணம், ஆக்ரோஷ குணம், இதெல்லாமே உத்தர நட்சத்திரக்காரங்க நிச்சயமாக இருக்கும். உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருக்கும், உடம்பு வந்து ஹீட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தோல் சம்பந்தமான பாதிப்பு இதெல்லாமே உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் ஹெல்த்தில் மட்டும் உத்தர நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிபி ப்ரெஷரெல்லாம் அந்த உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தசாபுத்தி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேது தசை முடிஞ்சு உங்களுக்கு சுக்கிர தசை முடிஞ்சு சூரியன் முடிஞ்சு சந்திரன், இதெல்லாம் இப்படி தான் ஒரு தசை போகும். பூர நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கிர தசை முடிஞ்சு உங்களுக்கு சூரிய தசை முடிஞ்சு சந்திர தசை முடிஞ்சு செவ்வாய் ராகு குரு அப்படியே வாழ்க்கை போகும். இப்படி தான் வாழ்க்கை போகும். அதாவது அவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே போகும். இதை மீறி ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த கிரகங்களோட கட்டுக்குள்ளே தான் அந்த ஜாதகர் இருந்தே ஆகணும். உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும் போதே சூரிய தசை, ரெண்டாவது சந்திரன் செவ்வாய் ராகு, நாலாவது ராகு தசை வரும். அந்த ராகு திசையில கொடி கட்டி பறக்கிறவங்க நிறைய பேர் இருக்கா, பறந்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க, சாதிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். சரிங்களா? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க சின்ன வயசுல கொஞ்சம் சிரமப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் நல்ல ஒரு நிலைமைக்கு அடுத்தவங்களை வழி நடத்தக்கூடிய அந்த வாய்ப்பு நிச்சயமாக உங்களுக்கு உருவாயிரும். உங்களுக்கு ஏதோ ஒரு காலகட்டங்களில் ஆரம்பத்தில் உங்களை யாரும் உங்களுக்கு பிடிக்காம இருந்தாலும் உங்களை பிடிக்காம இருந்தாலும் போக போக பார்த்தீங்கன்னா உங்களோட விஷயங்கள் உங்கள் நடவடிக்கைகள் உங்களுக்கு பிடிச்சிரும். உங்களுக்கு இது சிம்மராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக அமையும். உங்களுக்கு அனுபவம் கிடைச்சிருக்கும். ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க, போராடி இருப்பீங்க, குடும்பத்தில் வறுமை பிரச்சனை அப்படி இப்படின்னாலும் இருந்திருக்கும். படிப்படியாக கொஞ்சம் முன்னேறி கஷ்டப்பட்ட ஃபேமிலி, ஒரு ஏழை குடும்பத்திலேருந்து பணக்காரனை மாறுறதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்க தான்.
கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு வயசில் நான் சொன்ன அந்த தசாபுத்திக்குள்ளே ஏதோ ஒரு கிரகங்களை உங்களை அப்படியே தலையில மாற்றி விட்டுரும் உங்களுக்கு. இது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், சிம்மராசிக்காரங்க வணங்க வேண்டிய தெய்வம், நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க என்ன தெய்வத்தை வழிபடலான்னு கேட்குறீங்க. மெயினாக வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். காலையில் வந்து எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிவன் வழிபாடு, சிவபெருமானோட வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பு கொடுத்துரும் உங்களுக்கு. சரிங்களா? நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட ஸ்தலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பகோணத்தில் இருக்குது சூரியனார் கோயில். சரிங்களா? அங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் இருக்க சூரியனார் கோயிலுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை போய் வழிபடுறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக ஏதோ ஒரு இதில் ஏற்படுத்தி கொடுத்துரும் உங்களுக்கு. சரிங்களா? பெரிய அளவுக்கு நேரம் சரியில்லைன்னா பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கலைனாலும் ஒரு சின்ன சின்ன பாசிட்டிவான விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் ஏதோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து வணங்க வேண்டிய தெய்வம் சொல்லிட்டேன். உங்களோட அதிர்ஷ்ட நிறம், லக்கி கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் செட் ஆகும், ஆரஞ்சு கலர் செட் ஆகும், மஞ்சள் கலர் செட் ஆகும், ப்ரௌன் கலரு, இதெல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலராக இருக்கும் உங்களுக்கு. அதிர்ஷ்ட எண் வந்து பார்த்தீங்கன்னா 1 உங்களுக்கு 9 3 1 3 9 இதெல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்களாக இருக்கும். அதிர்ஷ்ட கிழமை உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு செட் ஆகும். ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஞாயிற்றுக்கிழமை, அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள்னு சொல்லிடலாம். சரிங்களா? இப்போ ஜாதகத்தை மெயினாக பாருங்கள். ஏன்னா நம்ம என்னதான் நம்ம பொதுவாகவே இந்த பொது பலனெல்லாம் நீங்கள் ராசி பலனெல்லாம் பார்த்துட்டு இருந்தாலும் அது உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஒரு தாக்கத்தையோ பெரிய ஒரு மாற்றத்தையோ பெரிய ஒரு இம்பேக்டையோ கண்டிப்பாக ஏற்படுத்தாது. பிறப்பு ஜாதகத்தை தான் ஒரு மனுஷனோட வாழ்க்கையை இயக்கும். ராசி பலன்கிறது ஒரு ஒரு இதுதான், ஒரு 15லேருந்து 20% தான். அதுவே உங்கள் வாழ்க்கையை மாற்றிடணும்னு கண்டிப்பாக சொல்லவே முடியாது. சரிங்களா? கண்டிப்பாக மாற்றவும் மாற்றாது. பெரிய அளவுக்கு உங்கள் மாற்றத்தை வாழ்க்கையில் மாற்றமும் நடக்காது. ஜாதகம் நல்லா இல்லாமல் இருந்து நீங்கள் எவ்வளோ ராசி பலன் எத்தனை வருஷக்கணக்கு மாசக்கணக்கு பார்த்தாலும் கூட உங்கள் வாழ்க்கை மாறாதுங்கிறதா உண்மை. ஜாதகம் நல்லா இருந்து நீங்கள் ராசி பலனே நீங்கள் பார்க்காம விட்டா கூட உங்கள் விதி நேரம் அது பாட்டுக்கு உங்களை நீட்டாக கரெக்டாக போயிட்டே இருக்கும். ஜாதகம் தான் விஷயம் இருக்குது. ஜாதகமும் நல்லா இருந்து ராசி பலன் கோச்சார கிரக நிலையங்களும் உங்களுக்கு சாதகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் 100% 100% நல்லா இருப்பீங்க. அது டவுட்டே கிடையாதுங்க. ராசி பலன் பார்க்கும்போது அது பார்த்தீங்கன்னா சொல்கிறோம்ல, இப்போ உங்களுக்கு ஜனன ஜாதகத்தை செக் பண்ணுங்க, தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பாருன்னு சொல்கிறோம்ல, அதே தாங்க ஜாதகத்தில் தசாபுத்தி, உங்கள் வயசு என்ன, உங்கள் ஏஜ் என்ன, என்ன ஏஜ் கேட்டகரியில் இப்போ என்ன ஏஜில் இருக்கீங்க, 20 வயசுக்குள்ள இருக்கீங்களா, 25 வயசுக்கு மேலே இருக்கீங்களா, 33 36 வயசுல இருக்கீங்களா, 45 50 வயசுல இருக்கீங்களா, அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களோட வாழ்க்கை மாறும்.
ஒரு மனுஷனை வந்து ஆட்டி படைக்கிறதே நவகிரகங்கள் தான். ஒரு மனுஷன் நல்லா வாழ்கிறாங்களா, நல்லா வாழலையா, கீழே வந்துடுறாங்களா, அவங்க ஜாதகத்தில் கிரகங்கள் தான் பேசும். அந்த கிரகங்கள் தான் பதில் சொல்லும். சரிங்களா? தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து என்ன தசாபுத்தி போகுது, உங்கள் லைஃப் இனிமேல் எப்படி இருக்கும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, இனிமேல் ஃப்யூச்சரை எப்படி நீங்கள் எப்படி கொண்டு போகலாம், சாதகம் என்ன, உங்களுக்கு பாதகம் என்ன, எதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், எல்லாமே உங்களால் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.